ஓகே, இன்றைக்கு நாங்கள் 9ஆம் ஆண்டு இந்த தேர்ட் டேர்ம் மிச்ச கேள்வியை பார்க்க போகிறோம். அப்போ 16ஆம் கேள்வியை பார்ப்போம். பாருங்க, Find the length of AC. அப்போ நீளம் ஏசியை காணட்டுமா? அப்போ இதை பார்த்தீங்கன்னா ஒரு செங்கோண முக்கோணி. அப்போ செங்கோண முக்கோணியை பார்த்தோன்னே உங்களுக்கு ஞாபகம் வந்துடணும் பைதகரஸ் தேற்றம். என்ன? அப்போ இதில் உங்களுக்கு 7 சென்டிமீட்டர் மற்ற 24 சென்டிமீட்டர் தந்திருக்குது. உங்களுக்கு கேள்வி வந்து செம்பக்கத்தை காணணும். அப்போ பைதகரஸ் தேற்றம் படின்னு சொல்லினோம். ஏசின்ற வர்க்கம் வந்து செம்பக்கத்தின் வர்க்கம் வந்து இவற்ற வர்க்கத்துக்கும் இவற்ற வர்க்கத்துக்கும் சமம். அதாவது 7ன்ற வர்க்கத்துக்கும் 24ன்ற வர்க்கத்துக்கும் சமம். அப்போ இதுல இருந்து நீங்க ஏசியை காணலாம். அப்போ சுருக்குவோம். 7 7 49, 24 தர 24. அப்போ இது பெருக்கி பார்க்குவோம். இப்போ நன்னாங்க 16, இருநாங்க 8, 9, இருநாங்க 8, 2 4. இப்போ 576. இந்த ரெண்டையும் கூட்டினீங்கண்டா 625 பேர். அப்போ 625 வந்து எதுண்ட வர்க்கம்ன்றது பார்க்குவோம். அப்போ அது பார்க்குறதுக்கு 625 போட்டு முதன்மை எண்களால் பிரியுங்க. அஞ்சால பிரிச்சிங்கண்டா ஐ ஒன்று 5, 12, ஐ ரெண்டு 10, ஐ அஞ்சு 25. அஞ்சால பிரிச்சா ஐ ரெண்டு 10, ஐ அஞ்சு 25. அஞ்சால பிரிச்சா ஐ அஞ்சு 25, அஞ்சால பிரிச்சா ஐயோ. அப்போ பாருங்க டபுள் டபுளாக வருது. ஐ அஞ்சு 25, இங்கேயும் ஐ அஞ்சு 25. அப்போ இதுண்ட வர்க்கம் 25ன்ற வர்க்கம். ஆகவே ஏசி வந்து 25 சென்டிமீட்டர். அது முக்கியம். சரி, அப்போ உங்களோட ஆன்சர் 25 சென்டிமீட்டர். ஓகே, அப்போ இதில் நான் பாவிச்சது தேற்றம் என்ன? பைதகரஸ் தேற்றம். ரைட். அடுத்தது பாருங்க, seventh term is the median of a data distribution. Which term is the median when applying four other terms to this distribution? அப்போ ஒரு தரவு பெரம்பல் ஒன்று இருக்குது, அதுல இடையம் வந்து ஏழாம் உறுப்பா. அப்போ நீங்க இடையம் என்ற ஒரு இதை கேட்டோன்னே உடனே தரவு பெரம்பல்ல என்ன போட்டுருவோம்? n plus 1/2 term என்றதை போட்டுருவோம். தமிழ் மீடியத்தில் என்ன? ஆம் ஈட்டு என்ன? அப்ப ஆம் ஈட்டு. அப்ப என் சக ஒன்றின் கீழ் ரெண்டாம் ஈட்டு. இந்த ஈட்டு தானே உங்களோட எவ்வளவு? ஏழாம் உறுப்பு என்றது தந்திருக்கு. இங்க வந்து இடையம் உங்களுக்கு தெரியல, ஆனா இடையம் எத்தனையாவது உறுப்புன்றது தந்திருக்கணும். அப்ப n plus 1/2 தான் உங்களோட ஏழுக்கு சமன். என்ன? அப்ப என் சக ஒன்றின் கீழ் ரெண்டு தான் உங்களோட ஏழுக்கு சமன். இப்ப இதுல இருந்து இந்த பரம்பல்ல எத்தனை உறுப்புகள் இருக்குதுன்றதை நீங்க காணலாம். என்ன? என்ன காணலாம். இப்ப என்ன காணணும்னா இந்த ரெண்டை கொண்டு வந்து பெருக்குவீங்க. பெருக்கினீங்கன்னா n plus 1 2 7 14. அடுத்தது என்ன காணணும்னா இந்த ஒன்றை கொண்டு வந்து அங்கால கழிப்பீங்க. கழிச்சிங்கன்னா என் சமன் 13 ரெண்டு பேர். அப்ப என் சமன் 13. அப்ப 13 உறுப்புகள் இந்த பரம்பல்ல இருக்குது. சரியா? இதை ஃபர்ஸ்டாக கண்டுபிடிச்சாச்சு.
இப்ப என்ன சொல்லினோம்? இப்ப அரம்பல்ல மேலும் 4 உறுப்புகளை வந்து சேர்க்க போயிடுவா. இப்போ மேலும் 4 உறுப்பு. அப்ப 13 உறுப்பு ஏற்கனவே இருக்குது. அதோட சேர்த்து இந்த இப்ப சேர்ற 4 உறுப்பும் சேரப்போகுது. அப்ப எத்தனை? 13 4 17 உறுப்புகள் சேரப்போயினோம். ரெண்டா இப்ப இடையம் எத்தனையாவதா இருக்கும்? அப்ப முதல் இடையம் வந்து 13 உறுப்புக்கு தான் 7. இப்ப 17க்கு எத்தனை என்று பார்க்கணும். அப்ப திரும்ப என்ன செய்யணும்? n plus 1 by 2 ஆம் 8. அப்ப அதை போட்டீங்கன்னா சரி. அப்ப n plus 1 by 2 ஆம் 8. அப்ப இதான உங்களோட கேள்வி. அப்ப என்னக்கு பதிலா இப்போ உங்களுக்கு எவ்வளவு இருக்குது? 13 சக 4 17. இப்போ 17 சக 1 கீழ் 2 ஆம் 8. அப்ப 17 மட்டும் 18, 18 ரெண்டாவது பிரிச்சா 9. அப்ப உங்களோட வீட்டு எத்தனை ஆகுது? 9ஆம் 8. அப்ப உங்களோட 9th term தான் உங்களோட மீடியனா இருக்கும் இப்ப. சரி, ஓகே. அடுத்த 18ஆம் கேள்வி. அப்ப using the knowledge of loci, construct a line to find the midpoint of the line segment AB and name it as P. அப்ப ஒழுக்கு பற்றிய அறிவை கொண்டு ஒரு நேர்கோட்டு துண்டம் AB இந்த நடுப்புள்ளிய அமைப்பின் மூலம் காட்டி அதனை P என பெயரிடலாம். அப்ப இதுல பாத்தீங்கன்னா இந்த நேர்கோட்டு துண்டத்துல A என்ற ஒரு புள்ளியும் B என்ற புள்ளியும் சம்பந்தப்படுது. அதுக்கு தான் நடுப்புள்ளி கேட்டிருக்கணும். அப்ப ரெண்டு புள்ளிகள் சம்பந்தப்பட்டு நடுப்புள்ளி கேட்டா உங்களுக்கு உடனே ஞாபகம் வரணும் எது? செங்குத்து இரு சம கூறாக்கி. அப்ப செங்குத்து இரு சம கூறாக்கி எப்படி கீறான்னு பார்ப்போம். அப்ப இதுக்கு முதல் ஆக்க பாவிப்பீங்க. ஏயில உங்களோட ஆக்குண்ட கூரை வச்சுக்கொண்டு பென்சிலால இப்படி ஒரு வில் அடிப்பீங்க. அதுக்கு பிறகு அப்படியே திருப்பி இப்படி ஒரு வில். அதுக்கு பிறகு பியில வச்சுக்கொண்டு இப்படி ஒரு வில். பிறகு பியில இப்படியே வச்சுக்கொண்டு இப்படி ஒரு வில். அப்ப அடிச்சிங்கன்னா இஞ்ச வச்சுக்கொண்டு இப்படி என்றைக்கு இப்படி கொண்டு வந்திருக்கும், இஞ்ச வச்சு இப்படி கொண்டு வந்திருக்கும், பிறகு இப்படி வைக்க இப்படி கொண்டு வந்திருக்கும், பிறகு இப்படி கொண்டு வந்திருக்கும். இனி இந்த ரெண்டையும் நீங்க அப்படியே இணைச்சு விட்டீங்கன்னா அதுதான் உங்களோட நடுப்புள்ளியாக இருக்கும். அந்த நடுப்புள்ளியை தான் உங்களை கேட்டிருக்கணும் பி என்று. என்ன? அப்ப இதுதான் உங்களோட பி. இப்போ பி என்றதை நீங்க குறிச்சு காட்டியிருக்கோம். சரியா? இதுதான் செங்குத்து இரு சம கூறாக்கி. அதான் ரெண்டு புள்ளிகளுக்கு நடுப்புள்ளி கேட்டா நீங்க செங்குத்து இரு சம கூறாக்கி தான் பாவிக்கணும். Okay, right. அடுத்தது 19ஆம் கேள்வி. Box contains 24 red and black colour cards. ஒரு பெட்டிக்கு வந்து 24 சிவப்பு மற்றும் கருப்பு நிறமான அட்டைகள் வந்து இருக்கு. அது எல்லாமே என்ன ஒரே சைஸ் மற்றது ஒரே ஷேப்பில் இருக்காம். இப்போ ஒரு ஆள் வந்து எழுமாறாக ஒரு அட்டையை எடுக்க சிவப்பு அட்டை கிடைக்கிறதுக்கான நிகழ்தகவு 12ல் 7. ரெண்டா பெட்டியில இருக்கிற கருப்பு நிற அட்டைகள் எத்தனை என்று கேட்கணும். அப்போ உங்களுக்கு தெரியும் சிவப்பு அட்டை கிடைக்கிறதுக்கான நிகழ்தகவு 12ல் 7. மொத்தம் 24 பேர் இருக்கணும். என்ன 24 கார்ட்ஸ். அப்ப சிவப்பு கிடைக்கிறது. அப்ப நான் ரெட் அண்டு போடுறேன். இந்த ரெட் கிடைக்கிறதுக்கான நிகழ்தகவு 12ல் 7.
அப்ப இதுல இருந்து நீங்கள் 24க்கு எத்தனை கிடைக்கும்ன்றதை காணலாமா? காணலாம். காணலாம். பாருங்க, இது ஒரு பின்னம். அப்ப இதை சமவெளி பின்னமா மாத்தினோம்னா 24 கீழே கொண்டு வரலாம். அப்ப 12 ரெண்டாவது பெருக்கி விட்டீங்கண்டா கீழே 24 கொண்டு வரலாம். அப்ப 24 கீழே வந்துட்டுது. ஆனா ரெண்டாவது பெருக்கினபடியா மேலேயும் ரெண்டாவது பெருக்கணும். அப்ப 12 24, 7 2 14. இப்ப உங்களுக்கு கேள்விக்கு ஆன்சர் வந்துட்டுது. இப்ப ரெட் கலர் வந்து 24 கார்ட்ஸ்ல 14 கார்ட்ஸ் ரெட். என்ன கேள்வி? கருப்பு கார்ட்ஸ் எவ்வளவு? அப்ப மிச்சமா இருக்கிறது தானே கருப்பு. அப்ப 24ல இருந்து 14 கழிச்சு விட்டீங்கன்னா மிச்சமா எவ்வளவு? 10 கார்ட்ஸ். அப்ப 10 அட்டைகள். அப்ப இவ்வளவு கருப்பு அட்டைகளா இருக்கும். 10 அட்டை. ரைட், அடுத்தது 20வது கேள்வி. கீழுள்ள வரைபடங்களில் சமாந்தர கோடுகளை தெரிவு செய்க. அப்ப பேரலல் லைன்ஸ் என்னென்னன்றத கேட்டிருக்கணும். இப்போ பேரலல் லைன்ஸ் சமாந்தர கோடு என்றோனே உங்களுக்கு 3 விதமான கோணங்கள் ஞாபகம் வரும். இப்போ முதலாவது கோணம் வந்து ஒன்று விட்ட கோணம். ஒன்று விட்ட கோணம் செட் ஷேப்ல இருக்குது. அப்ப இது ரெண்டும் சமாந்தரமாக இருந்தா இந்த கோணமும் இந்த கோணமும் சமனாக இருக்கும். அதே மாதிரி இதன் ரிவர்ஸும் உண்மை. அதாவது இந்த ரெண்டு கோணமும் சமனாக இருந்தா இது ரெண்டும் சமாந்தர கோடுகள். அப்ப அந்த விதமா தான் இவை கேட்டிருக்கீங்க. அப்ப இது ஒரு ஒன்று விட்ட கோணம். அப்ப இங்கிலீஷ்ல வந்து ஆல்டர்னேட்டிவ் ஆங்கிள்னு சொல்லுவோம். அடுத்தது இன்னொன்று ஞாபகம் வரணும், எஃப் ஷேப்ல இருக்கிற ஒத்த கோணங்கள். ஒத்த கோணங்கள் எப்படி சமனா வருமெண்டா இந்த கோணமும் இந்த கோணமும் சமனா இருக்கும் சமாந்தரமாக இருந்தா. அதே மாதிரி இந்த கோணமும் இந்த கோணமும் சமனாக இருந்தா இந்த ரெண்டு கோணம் சமாந்தரம், ரிவர்ஸும் உண்மை. அப்ப இதை நாங்க கரஸ்பாண்டிங் ஆங்கிள்ஸ் சொல்லுவோம். அடுத்தது இன்னொன்று உங்களுக்கு ஞாபகம் வரணும், பானா ஷேப்ல இருக்கிற நேய கோணங்கள். சரியா? அலைட் ஆங்கிள்னு சொல்லுவாங்க. இந்த அலைட் ஆங்கிள் எப்படி இருக்குமெண்டா இந்த கோணத்தையும் இந்த கோணத்தையும் கூட்டி விட்டோம்டா 180 பாகை அது வரும். சரி, இது எல்லாத்துலேயும் சமனாக இருக்கும். இது ஏண்டா இது ஏயா இருக்கும், இது பி ஏண்டா இது பியா இருக்கும். சரி, இதை வச்சு கொண்டுதான் இப்ப இதை கண்டுபிடிக்க சொல்லி கேட்டிருக்கிறோம். முதலாம் கேள்வியில பாருங்க, இது 70 பாகை என்று சொல்லியிருக்கிறோம். அப்ப இது 70 பாகை என்றா உங்களுக்கு செட் ஷேப் வரணுமெண்டா இது 70 பாகை என்று காட்டும். அப்ப வருமாண்டு பாருங்க. அப்ப இது 100 பாகைன்னு வந்திருக்கணும். இது ஒரு நேர்கோடு தானே. அப்ப 100 பாகைண்டா இது எவ்வளவு பாகையா இருக்கு? 80 பாகை. ஏன் 180ல இருந்து 100 கழிச்சிங்கண்டா 80 பாகை. அப்ப இந்த கூற்று வந்து பிழை. ஏன் எங்களுக்கு சமாந்தரமாக இருக்கணுமெண்டா ஒன்று விட்ட கோணங்கள் சமனாக வரணும். இது 70ண்டா இது 70 வந்திருக்கும், இந்த வேற இல்லை. ஆகவே இது வந்து ஒரு சமாந்தர கோடுகள் இல்லை. சரி, அப்ப முதலாவது வராது.
ரெண்டாவதுக்கு வருவோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது 80 பாகை, இது 80 பாகை. பாருங்க, ஒரு எஃப் ஷேப் ஒன்று கிடைக்குது. அப்ப எஃப் ஷேப் கிடைக்கிறபடியா இந்த கோணம் இந்த கோணம் சமனா வரபடியா இது ஒரு சமாந்தர கோடுகள். இது வேற. அடுத்தது பார்த்தீங்கன்னா 125 பாகை 55 பாகை. அப்ப இது ஒரு நேய கோணம் மாதிரி வருது, பானா ஷேப். அப்ப இது ரெண்டையும் கூட்டி பாருங்க. அப்ப 5 5 10, 12 5 17, 17 3 18. அப்ப 180 பாகை வரபடியா இவை ரெண்டு பேருமே சமாந்தர கோடுகள், ரெண்டா நேய கோணம். கடைசியை பார்த்தீங்கன்னா இங்க 100 பாகை, இங்க 80 பாகை, அவ்வளவுதான் தந்திருக்கிறேன். வேற ஒன்றுமே உங்களால காண இயலாது. ஏனெண்டா உங்களை தேவை இது 80ண்டா இது 80 காட்டணும். சாரி, இது 80ண்டா இது 100 காட்டணும். இல்லாட்டி இது 80ண்டா இவர் 80 காட்டணும். அப்படி ஒன்றுமே காட்டுறதுக்குரிய வழிகள் இந்த கேள்வியில இல்லை. அப்ப இவரும் வந்து சமாந்தர கோடு இல்லை. அப்ப உங்களுக்கு பிஎம்சியும் தான் சமாந்தர கோடுகளாக இருக்கும். ஓகே, நாங்கள் அடுத்த பார்ட் பியில் சந்திப்போம். ஓகே, பார்ட் பியில் நாங்கள் இப்போ முதலாம் கேள்வி செய்ய போகிறோம். இப்போ பாருங்க, ஒரு படம் ஒன்று தந்திருக்கணும். Find the values of x and y with reasons by using the information given. அப்போ இதன்படி நீங்கள் எக்ஸுண்டையும் ஒய்யின்டையும் பெருமானங்களை காரணங்களோட எழுதணுமா. இப்போ காரணம் இல்லாமல் கொடுத்தா மார்க்ஸ் வராது. ரைட். அப்போ இதில் சமாந்தர கோடுகள் தந்திருக்கு. அப்போ சமாந்தர கோடுன்றோடனே உங்களுக்கு ஞாபகம் வரணும். என்ன, இந்த ஒத்த கோணம், ஒன்று விட்ட கோணம், நேய கோணங்கள் ஞாபகம் வரணும். அப்போ இதில் பார்த்தோன்னே பாருங்க, இது ரெண்டும் சமாந்தர கோடுகள். அப்போ பாருங்க, இது ஒரு செட் ஷேப்பில் உருவாகுது. என்ன, இந்த கோணமும் இந்த கோணமும் செட் ஷேப்பில் உருவாகுது. ஆகவே எக்ஸ் சமன் எவ்வளோ என்று போடலாம்? 60 என்று போடலாம். உடனே எக்ஸ் சமன் 60. இப்படியே நீங்கள் ஒன்றுமே போடாம விட்டா பிழை. காரணம் போடணும். என்னண்டு, ஒன்று விட்ட கோணங்கள் சமன். ஒன்று விட்ட கோணங்கள் சமன். நீங்க இங்கிலீஷ் மீடியத்தில் ஆல்டர்னேட்டிவ் ஆங்கிள்ஸ் ஆர் ஈக்குவல் என்றது போடணும். ரைட். அடுத்தது வைய காண சொல்லி கேட்கினோம். அப்போ இது உங்களுக்கு 60ன்றது இப்போ கண்டுபிடிக்கப்பட்டாச்சு. ரைட். அடுத்தது இது 70 பாகைன்னு தந்திருக்குது. அப்போ நீங்க இது 70 பாகைன்றதை காணலாம். ஏண்டா குத்த எதிர்கோணம் என்ன பாருங்க, எக்ஸ் ஷேப்ல வருது குத்த எதிர்கோணம் என்ன. ரைட். இதை விட வேற ஒரு தரவுகளும் உங்களுக்கு தரையில. என்ன மேடம், இது 60ண்டா இது 60ண்டு நீங்க சொல்லலாம்.
ஓகே, ரைட். இப்போ எங்களுக்கு இந்த கோணத்தை கண்டமண்டா என்ன கேள்வி முடிஞ்சது. என்ன, அதாவது இந்த கோணத்தை கண்டமண்டா சரி, இதை கண்டமண்டா இந்த வையை கண்டுடலாம். ரைட். இப்போ பார்த்தீங்கன்னா இது 70 தந்திருக்கு, இது 60 தந்திருக்கு. இது ஒரு நேர்கோடு. அப்போ இதை நீங்கள் காணலாம். என்ன காணலாம் தானே? 70 இது 60ண்டா 130. அப்போ இதை நீங்கள் 50 பாகை என்று காணலாம். இது 50 பாகை என்று கண்டீங்கண்டா இதை காணலாமா? காணலாம், காணலாம். என்ன, அப்போ இந்த முக்கோணியில சொல்லுங்க. அப்ப முக்கோணியில் 50 பாகை சக 60 பாகை இவர் தெரியாது. அப்ப இவர் வை என்றா இவர் வை என்று நான் வைக்கிறேன். என்னடா குத்தெதிர் கோணம் என்ன? அப்ப வை முலாஞ்சா 180 பாகை. காரணம் என்ன? முக்கோணி ஒன்றின் அகக்கோணங்களின் கூட்டுத்தொகை. காரணம் எழுதணும், அகக்கோணங்களின் கூட்டுத்தொகை. இப்போ இதுல இருந்து நீங்க காணலாம் வைய 50 60 110, அங்கால போய் கழிவட்டா 70 பாகை. இப்போ வை சமன் 70. அப்ப இது 70ண்டா இதுக்கும் 70. என்ன, வை சமன் 70. ரைட். அடுத்த find the magnitude of an exterior angle of a regular polygon with 10 sides. அப்ப 10 பக்கங்களை கொண்ட ஒழுங்கான பல்கோணி ஒன்றுண்ட புறக்கோணம் ஒன்றுண்ட பெருமனை காணட்டான். என்ன, அப்ப இதுல 10 பக்கம் இருக்காம். ஒழுங்கான பல்கோணி என்றா உங்களுக்கு தெரியும், எல்லா புறக்கோணங்களும் வந்து சமனாக இருக்கும். என்ன உங்களுக்கு தெரியும், ஒரு பல்கோணி ஒன்றுண்ட புறக்கோணங்கள கூட்டுத்தொகை வந்து தெரியும் எவ்வளவு? 360 பாகை என்ன. என்ன அப்ப 10 பக்கம் தானே. அப்ப 10 பக்கம்ண்டா 10 என்னண்டு வேறு. அப்ப 10 பக்கம்ண்டா 10 கோணம் பெரும் தானே புறக்கோணம். அப்ப 10 எண் வந்து எதுக்கு சமனா இருக்கும்? 360 பாகைக்கு சமனாக இருக்கும். ஏனண்டா பல்கோணியின் புறக்கோணங்கள கூட்டுத்தொகை எவ்வளவு? 360 பாகை. 10 தர எண். அப்ப இதுல இருந்து என்ன கண்டுபிடிக்கலாம்? இது அங்கால போய் பிரிபட்டா 36 பாகை. ஆகவே புறக்கோணத்தின் பெருமன் எவ்வளவு? 36 பாகை. ரைட். அடுத்த கடைசி கேள்வி பாருங்க, மேலுள்ள உருவில் எம் என் பெருமானங்களை காண்க. அப்ப இது ஒரு நாற்பக்கல் என்ன குவாட்ரிலேட்டரல். அப்ப இதுல பாத்தீங்கன்னா இதுல இருக்கிற என் மற்ற இதுல இருக்கிற 100, இதுல இருக்கிற எம் மற்ற இதுல இருக்கிற 110, இவைகள் எல்லாம் வேற நாற்பக்களுக்கு புறக்கோணங்கள். என்னடா பாருங்க, ஒவ்வொரு பக்கத்தையும் நீட்டி வருது. இந்த பக்கத்தை நீட்டி, இந்த பக்கத்தை நீட்டி. அப்ப இவ்வளத்தையும் கூட்டி நான் வந்து 360 பாகைக்கு சமன். என்ன அதுல நீங்க ஃபர்ஸ்டா இந்த எம்மை கண்டுபிடிச்சிடலாம். எப்படி கண்டுபிடிக்கலாம்? இது ஒரு நேர்கோடு, நேர்கோடுல 50 பாகை என்ற இவரை கண்டுபிடிக்கலாம். என்ன அப்ப எம் பிளஸ் 50 180 பாகை. காரணம் போடணும், நேர்கோட்டில் உள்ள அடுத்துள்ள கோணங்களின் கூட்டுத்தொகை. இப்போ காரணம் கொடுக்கணும், அடுத்துள்ள கோணங்களின் கூட்டுத்தொகை. ரைட். இதுல இருந்து எம்மை கண்டுபிடிக்கலாம், 130 பாகை. ரைட். இப்போ எம் 130 பாகைன்னு கண்டாச்சு. இனி எங்களுக்கு என்ன இதை காணலாம் தானே. அப்போ உங்களுக்கு தெரியும் ஒரு நாற்பக்கள புறக்கோணங்களோட கூட்டுத்தொகை 360 பாகை. ஏன்னா அப்போ என் 100 130 110 இவ்வளோத்தையும் கூட்டி விட்டா 360 பாகைக்கு சமன். காரணம் நாற்பக்களின் புறக்கோணங்களின் கூட்டுத்தொகை 360 பாகை. காரணம் வந்து புறக்கோணங்களோட கூட்டுத்தொகை 360 பாகை. காரணம் கொடுக்கணும். ரைட். இனி இதை கூட்டி விட்டீங்கன்னா 100 4 340 சமன் 360. இதில் இந்த என்ன காணலாம், இது அங்கால போய் கழிவட்டா 20 பாகை. இப்போ என்னென்ன பெருமானம் எவ்வளவு? 20 பாகை. சரி. அப்போ எம்எண்ட பெருமானம் 130, என்னென்ன பெருமானம் 20 பாகை. ஓகே. நாங்கள் பார்ட் பியில் மிச்ச கல்வியில் அடுத்த வகுப்பில் பா. ஓகே.